காலையில இந்த அளவுக்கு வந்து வெயில் அடிக்குது பாருங்க மக்களே. காலையில வர்றேன், என்ன பண்ணுறது, ஆகணும், காசு வேணும்னா நீங்களே சொல்லுங்கள். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காதுல்ல, சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். பாருங்க, அது இல்லாமல் நேற்று நைட்டு நான் ஒரு பதினொன்று மணிக்கு நைட் வரைக்கும் கல் ஏற்றினேன். என்ன பண்ணுறது, தினைக்கும் நைட்டில் நம்ம தூங்கிட்டு தானே இருக்கோம். ஒரு நாள் தூங்கினாலும் என்ன ஆக போகுது பாருங்கள். இன்றைக்கி வந்து கலவை போடுறேன். ஏன்டா கலவை போடுற, கல் மண் ஏற்றுற நாளைக்கு நீ போகலையான்னு கேட்குறீங்களா? காலையில் கல் மண் ஏற்றிட்டு வந்துட்டேன் மக்கள். வீடியோவும் போகிறேன் பாருங்கள் மறக்காமல். காலையில் கல் மண் ஏற்றிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து இருக்கு பாருங்க கல், அங்கே வந்து கட்டு வேலை போட போகிற மக்களே. இருக்கு பாருங்க பாலடி. இந்த எங்கள் தலைவர் சொன்னார் அந்த கட்டை கட்டணுமா, அதான் இருக்கு கட்டை நடுவில் தெரியுதா, கேப்பாக இருக்குது பாருங்க கட்டு வேலை.
இப்போ இது இப்போ என்ன அதை ஒத்துக்காத, நோண்டணும். அது மேலே ஒத்துக்காத, அது அது ஒத்துக்காத.
அதை போட்டு ரெண்டு சைடு வந்து தர போடணும் இருக்கு பாருங்க.
அதை ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
இதில் வந்து அதுதான் இன்றைக்கி இது இருக்க பாருங்க கல் முப்பது கல் கலவை போட்டு வேலை செய்யணும் பாருங்க மக்களே.
ஆ இது என்ன பண்றீங்க?
மணி வந்து இப்போ காலைல பத்து மணி மணிக்கு எவ்வளோ வெயில் அடித்து கிழிக்குது பாருங்க. இந்த அளவுக்கு வந்து வெயிலெல்லாம் வேலை செஞ்சால் இப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் நாங்கள் வந்து சம்பாதிக்கிறோம். ஆமாம் மக்களே, நான் சில பேர் ஈஸியாக சொல்லிட்டு போயிருக்கேன் கமாண்டில், என்ன ப்ரோ இதெல்லாம் ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. சிமெண்ட்டு வந்து எந்த அளவுக்கு வந்து அனல் ஆளே உருக்கிடும் சிமெண்ட்டு. அதெல்லாம் கூட அந்த சிமெண்ட்டை கூட பார்க்காம தான் நாங்கள் காங்கிரீட் கிண்டவும் சரி, கட்டு வேலை செய்யவும் சரி, பூச்சி வேலை செய்யவும் சரி, எல்லாத்துலேயுமே இந்த சிமெண்ட்டை வச்சு தான் நாங்கள் வந்து வேலை செய்கிறோம் மக்களே. ஆமாம், இப்போ எப்படி வெயில் அடிக்குது பாருங்க மக்களே. மிஸ்திரி வேலை செய்ய போகிறாரு, அவர் கலவை போகிறோம் பாருங்க. கொத்தனாராக இருக்கிறது கூட ஈஸி, ஆனால் இது போல் ஹெல்ப்பராக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம் மக்களே. ஏன் சொல்லிட்டு நீங்களும் நினச்சி பாருங்கள். கொத்தனார்னா அங்கே நின்று நம்ம தர கலையை வச்சு வேலை செய்வாங்க. ஆனால் ஹெல்ப்பரு சித்தாள் மண் அளந்து போட்டு, சிமெண்ட் மூட்டை தூக்கிட்டு வந்து போட்டு, கலவை போட்டு, கல் எடுத்து வந்து விட்டு, அவங்களுக்கு வேலைக்கு தண்ணி பிடிச்சிட்டு வந்து கொடுத்துட்டு, எல்லாத்தையும் அவங்கள்ட்ட நம்ம அரேஞ்ச் பண்ணி தரணும். அதை அவங்க எடுத்துகிட்டு வலிக்காமல் வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஏன் மக்களே? ஆ அப்புறம்னா மேஸ்திரினா என்ன மக்களே, கொத்தனார்னா ஈஸி மக்களே. நம்ம ஹெல்ப்பர் தான் வந்து கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது பாருங்க மக்கள். எல்லாரும் வந்து மேஸ்திரி காட்டு காட்டுன்னு சொல்றீங்க, மேஸ்திரி காட்டுறோம் பாருங்க. மேஸ்திரியா இருக்கா பாருங்க மக்களே, இவர்தாங்க மேஸ்திரி.
வணக்கம் தம்பி. ஹாய் மேஸ்திரி, அந்த மேஸ்திரி வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? தம்பி தான் keelakumar.
ஆ ஆமாம்.
அவர் சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆனால் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, சொல்ல நம்ம வந்து ஈஸியாக சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயா நீங்கள் சொல்கிறது ஈஸியாக இருக்கும் சாமி, ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேது.
ஆ
அடிக்கிற வைய உங்கள் மண்டை தள்ளுதுங்க. பங்குனி மாதம் வைய பல்ல காட்டுது.
ஆ இன்னைக்கு என்ன வேலைன்னு கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க?
அவுட்ரு கொஞ்சம் த தர இருக்கணுங்க. இப்போ கட்டரை கட்டரை மட்டும் பூசணும், தர இருக்கணும்.
கடலை போட்டு பூச போகிறோம். ஆமாம், அதே பாருங்க.
இது ஒரு கொத்தனா முடியுமான்னு தெரியல, ஆனால் ஒரு முடிக்க சொல்லிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான விட்டுறாங்க.
நீங்களே சொல்லுங்கள் மக்களே, ஒரு கரணையை வச்சுட்டு சிம்பிளாக வந்து வந்து கட்டுரை அப்படியே ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அது ஈஸியாக இல்லை கஷ்டப்பட்டு வந்து கலவை போட்டு கொடுத்து ஜாமான் அரேஞ்ச் பண்ண தர சித்தாள் ஈஸியாக, கொத்தனார் வேலை செய்கிறது ஈஸியாக?
அது கமெண்ட்ல சொல்ல சொல்லுவாங்க, சொல்லுவாங்க கமெண்ட்ல சொல்லுவாங்க.
நீங்களே கமால சொல்லுங்கள் மக்களே. சரியா மக்களே, பாய். ஆனால் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப எனக்கு கேட்குறேன், ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் வேலை செய்கிறீங்க கேட்குறாங்க.
என்னங்க நாங்கள் வந்து கஷ்டப்படலைங்க. இந்த வேலை வந்து நிரந்தரம் கிடையாதுங்க.
ஆமாம்
அது எப்போ கிடைக்கும் போது பயன்படுத்திக்க வேண்டியதான். மனுஷன் வாழ்க்கிற வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை, உயிரே நிரந்தரம் இல்லை. அப்புறம் கிடைக்கிற வேலையை பயன்படுத்திக்க வேண்டியதாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.
சரியா மக்களே, மறக்காம வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சரியா மக்களே, பாய். பாருங்க, ஏய் அவர் தான்டா கொத்தனார், நீங்கள் ஏன்டா கரணை வச்சுருக்கீங்க கேட்குறீங்களா? சிமெண்ட் அள்ளுறதுக்காக வச்சுருக்கேன் மக்களே. பார்த்தீங்களா, சிமெண்ட் அள்ளுறதுக்காக தான் கரணை வச்சுருக்கேன். சரி மக்களே, மறக்காம நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது வேலை இருந்தாலும் மறக்காமல் சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து செய்வோம். சரியா மக்களே? இந்த கட்டுவேலை பூச்சி வேலையும் இல்லை, கல் மண் ஏற்றுற வேலையும் நாங்கள் பில்டிங்கில் செய்வோம். சரியா? பாய்.